நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பொன்னுசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நலமாக இருக்கணும்னா நல்ல தரமான உணவை உட்கொள்ளணும். தரமான உணவுன்னா அதுல எந்த கலப்படமும் இல்லாமல் இருக்கணும். ரசாயனங்கள் இல்லாத உணவா இருக்கணும். இது பற்றிய விழிப்புணர்வு இப்போ அதிகமா ஏற்பட்டு வருது. அதன் காரணமா ரசாயனங்களின் உபயோகத்தை விவசாயிகள் குறைச்சிக்கிட்டு வர்றாங்க அல்லது அடியோடு நிறுத்தி இருக்கிறாங்க. இதைத்தான் இயற்கை வேளாண்மைங்கிறோம். நம்ம முன்னோர்கள்லாம் இயற்கை முறையிலேயே விவசாயம் செய்து விளைபொருட்களை விளைவித்தனர். அந்த விளை பொருட்களையே சாப்பிட்டாங்க. அதனால நோய் நொடி இல்லாம பலகாலம் மகிழ்ச்சியா வாழ முடிந்தது. இடையில தான் இந்த ரசாயனங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. கிராமப்புற மக்களும் முதல்ல அதை ஏத்துக்கல. அறிமுகப்படுத்த வந்தவர்கள் தான் அந்த காலத்துல விவசாயிகளின் நிலத்துல, குறிப்பா நெல் வயல்கள்ல யூரியா உரத்தை ராத்திரியில போட்டுட்டு ரெண்டு நாள் பொறுத்து வந்து யூரியா போட்ட வயலுக்கும் போடாத வயலுக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்பித்து விவசாய பெருமக்கள்கிட்ட இந்த ரசாயனங்களை கொண்டு போய் சேர்த்தாங்க. அதையே கெட்டியா புடிச்சுக்கிட்டாங்க நம்ம மக்கள். பொன்னுசாமி ஐயா, ரசாயனம் என்பது வெளியிடத்து ஆதாரம். பதினெட்டாவது நூற்றாண்டுல தான் செயற்கை உரம், அதாவது ரசாயன உரத்தின் உற்பத்தியும் பயன்பாடும் தொடங்கி இருக்கு. மலிவான விலை, அப்போ எளிதில் இடமாற்றம் செய்யக்கூடியது, உபயோகிப்பது எளிது. இந்த காரணங்களால் விவசாயிகள் ரசாயன உரம், பயிர் பாதுகாப்பு ரசாயனங்கள் மேல அதிக நாட்டம் காண்பிக்க ஆரம்பிச்சாங்க. பின்னாள்ல அவை இல்லாமல் விவசாயம் இல்லை என்ற நிலை உருவாயிடுச்சு. விளைவு, மண் வளம் குன்ற ஆரம்பித்தது. களை செடிகள் அதிகம் பெருகி களைக்கொல்லிகளின் பயன்பாடு வந்தது. விளை பொருட்களின் உற்பத்தி செலவு அதிகமாச்சு. இது தவிர இந்த விளை பொருட்களை உண்ணுபவர்கள், அதாவது நுகர்வோரின் உடல் நலனில் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட ஆரம்பித்தது. அதோடவா ரசாயனங்களின் உபயோகத்தால் சுற்றுப்புறச் சூழல்ல சீர்கேடு, மண்ணின் குணாதிசயங்கள்ல மாறுபாடு, காரத்தன்மை அதிகமானது, இப்படி நிறைய மாற்றங்கள். முதல்ல விளைபொருள் உற்பத்தி அதிகமாகி மக்களும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஒன்ன மறந்துட்டாங்க. அதாவது இப்படி ரசாயனங்களை பயன்படுத்தும் போது இயற்கை உரங்களையும் சாணி, குப்பை, மண்புழு கம்போஸ்ட், மக்கிய இயற்கை உரங்களையும் கட்டாயம் நிலத்துல போடணுங்கிறத மறந்துட்டாங்க. நம்மாழ்வார் ஐயா சொல்லுவார், ஒரு மண்புழுவை கையில எடுத்துக்கிட்டு அது மேல கொஞ்சம் யூரியாவை போடுங்க, அப்படியே துடி துடிச்சு செத்து போகும். அதே மண்புழு மேல கொஞ்சம் சாணி குப்பையை போடுங்க, ஒண்ணுமே ஆகாம அப்படியே இருக்கும். இந்த வித்தியாசத்தை உணர்ந்தால் விவசாயிகள் ரசாயனங்களை பயன்படுத்த மாட்டாங்க என்றார் பொன்னுசாமி ஐயா. அந்த விழிப்புணர்வு இப்போ மக்கள் மத்தியில ஏற்பட்டு பசுந்தாள் உரம், பலதானிய விதைப்பு, தென்னை நார் கழிவு கம்போஸ்ட், கரும்புத்தோகை கம்போஸ்ட், மக்கிய இயற்கை உரம், வேப்பெண்ணெய், வேப்பம் புண்ணாக்கு இவற்றை உபயோகித்து பயிர் சாகுபடி மேற்கொண்டு வர்றாங்க. இது இன்னும் தீவிரமடையணும். மத்திய மாநில அரசுகளும் இதை இப்போது வலியுறுத்த தொடங்கியிருக்கிறாங்க. இதற்காக தனித்திட்டங்களை உருவாக்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் தரமான விளைபொருட்களை உற்பத்தி செய்து நமக்கும் நாட்டுக்கும் நல்லது செய்ய முற்படுவோமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.